நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்கு உள்ள வண்டி தேடுறீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு அந்த அப்டேட்ல ஒரு மூணு வண்டி லோ பட்ஜெட்ல வண்டிகள் யாராவது தேடிட்டு இருக்காங்கன்னா மஸ்ட் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு டிமாண்டான வண்டி,
You don't have to like me, got enough love in myself.
நல்ல தெளிவாக நமக்கு ஓட்டி பழகிறதுக்கு இல்லை ஃபேமிலி யூஸ்ட்டுக்கு ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு குட்டியான கார் லோ பட்ஜெட்ல உங்களுக்கு ஒரு வண்டி வேணும்னா நீங்கள் தாராளமாக அந்த வண்டியை வந்து எடுத்துக்கலாம்.
If you go and hate this, you can fucking bite me. I'll be cruising in my lane fast, call it high speed.
Hello friends, இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடையம், அதாவது தென்காசியிலேருந்து கடையம் போகக்கூடிய வழியில கரெக்டாக இது வந்து கடையத்தில் கீழ மாதாபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் vasantham motors வந்து அமைஞ்சிருக்கு. இவங்ககிட்ட இன்னைக்கு லோ பட்ஜெட்ல நிறைய வண்டிகள் எல்லாமே வந்து வண்டி எல்லாமே இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ இவங்ககிட்ட தான் இன்னைக்கு ரிவ்யூ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா பட்ஜெட்ல உங்களுக்கு ஒரு ரெண்டு வண்டி கம்மியாக தான் சொல்ல போகிறோம். அந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு உள்ளதான் இந்த ரெண்டு வண்டி வந்து அவைலபிளாக வந்து இருக்க போது. அதே மாதிரி ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு உள்ள, ஏன் ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்கு உள்ள வண்டி தேடுறீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு அந்த அப்டேட்ல ஒரு மூணு வண்டி, மூணுமே மாருதி எயிட் ஹண்ட்ரட் தான் லோ பட்ஜெட்ல தான் வந்து ப்ரொவைட் பண்ண போறாங்க. இதை பத்தி தான் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். வீடியோ வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. அவங்க நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், Contact பண்ணிக்கோங்க. ரேட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸாக இருக்கும். வண்டி குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக இருக்கும். ஸோ வண்டியை ஏ டு செட் நம்ம ஒவ்வொரு வண்டியாக வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். வீடியோ வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு எயிட் ஹண்ட்ரட்ல இவ்வளோ தெளிவாக எயிட் ஹண்ட்ரட் நான் இன்னைக்கு தாங்க வந்து பார்க்கேன். அந்த அளவுக்கு தெளிவாக வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் வந்து தொண்ணூற்றி ஏழு தான், கேட்டால் நம்பவே முடியல. பாடி குவாலிட்டி அவ்வளோ தெளிவாக இருக்கு, நல்லா சுத்தமாக வந்து வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு தொண்ணூற்றி ஏழு மாடலாக இருந்தால் கூட உங்களுக்கு எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து கரண்டாக இருக்கு. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்பிஜி டேங்க், அதுவும் பெரிய டேங்கு, பெரிய சைஸ் எல்பிஜி டேங்கு ஒர்க்கிங்கில் இருக்கு. முக்கியமாக சோனி ஸ்பீக்கர் எல்லாமே போட்டுக்கிறாங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ காமிக்கிறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா தெளிவாக நமக்கு ஓட்டி பழகிறதுக்கு இல்லை ஃபேமிலி யூஸ்ட்டுக்கு ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு குட்டியான கார். ஆல்டோலாம் நீங்கள் எடுக்க போனால் ஆல்டோ இன்ஜின் எப்படி இருக்குமோன்னு டவுட்டாக இருக்கும். ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா இன்ஜின் கண்டிஷனில். ஓனர் மட்டும் தாங்க அஞ்சா ஓனர். ஓனர் வந்து பிரச்சனையே கிடையாது எயிட் ஹண்ட்ரட் பொறுத்தளவுக்கு. அந்த அளவுக்கு இந்த வண்டியை வந்து தெளிவாக வந்து வச்சிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. ஏசி முக்கியமாக ஒர்க்கிங்ல இருக்கு. ஃபேன் எக்ஸ்ட்ரா வச்சிருக்காங்க, மியூசிக் சிஸ்டம் வச்சிருக்காங்க, எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ் ரவிலாம் பாருங்க, அரிப்பு துரு அந்த மாதிரி எதுவுமே அது கிடையாது. ஃப்ளோர் மேட்டு கட் மேட்டு வண்டியில கிடக்கு. பேக் சைட்லாம் பாருங்க, வண்டி இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். பேக் சைடு இன்டீரியர்லாம் பாருங்க. சரி, ஒரு லாங் ட்ரிப் போறோம் அப்படின்னா இங்க பாருங்க, மேலே உங்களுக்கு கேரியர் வச்சிருக்காங்க. கேரியரை பொறுத்தளவுக்கு ஸோ இந்த மாதிரி கோல்டு சன் அப்படிங்கிற அந்த கேரியர் வந்து நல்லா ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுலேயே லக்கேஜ் வைக்கணும்னா கூட லக்கேஜும் வச்சுக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. வண்டி குவாலிட்டி தான் ரேட், அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு. வண்டியை வந்து பார்த்தா யாருமே இந்த ஒரிஜினாலிட்டி, அந்த பீடிங், அந்த ஃப்ரண்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த கிளாஸோட அந்த ஒரிஜினாலிட்டியை பார்த்தாலே அவ்வளோ அதாவது ஒரு ஆள் வச்சு இவ்வளோ யூஸ் பண்ணி மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு சூப்பராக வந்து வச்சிருக்காங்க. அறுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. இது ஒரு தொண்ணூற்றி எட்டு மாடலு. எஃப்சி பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் எஃப்சி இருக்கு. எக்ஸ்டீரியர் காட்டிலும் எக்ஸ்டீரியர் மட்டும் ஒரு பெயிண்ட் பண்ணா நல்லா இருக்கும். ஆனால் உள்ள இன்டீரியர் அல்டிமேட்டா இருக்கும். இன்டீரியர் சூப்பரா இருக்கும். அப்படியே சைட் லுக்லாம் பாருங்க. ரெண்டே ஓனர், முக்கியமா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி எல்லாமே கரெக்டா இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க சுத்தமா இருக்கும். எக்ஸ்டீரியர் காட்டிலும் இன்டீரியர் பொறுத்தளவுக்கு நல்லா ஆசமா இருக்கும். இன்டீரியர் அப்படியே லைவா பாருங்க. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க, நல்லா தெளிவா இருக்கும். சீட் கவர்ஸ்லாம் நியூ சீட் கவர் அடிச்சு தான் போட்டுக்கிறாங்க. எக்ஸ்டீரியர் மட்டும் ஒரு பெயிண்ட் மட்டும் பண்ணோம் அப்படின்னா வேற லெவலில் இருக்கும். வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் தான் கோட் கோட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை பேசி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாருதி எயிட் ஹண்ட்ரட் தான். இது ஒரு தொண்ணூற்றி ஏழு மாடல். இதுவும் எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து கரண்டாக இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஒயிட் கலரில் இருக்குது. இது எஃப்சியும் உங்களுக்கு கரண்டாக தான் இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா இது மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி சைட் லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. டாப் கேரியர்லாம் இந்த வண்டிக்கு வந்து இருக்கு. பேக் சைடு வீலாம் பாருங்க. லோ பட்ஜெட்ல உங்களுக்கு ஒரு வண்டி வேணும்னா நீங்க தாராளமாக அந்த வண்டியை வந்து எடுத்துக்கலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்கு. டோர் பேட் சைட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாமே பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைடு வாங்க. அப்படி ஒரு லோ பட்ஜெட் தான். வெறும் ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டியை வந்து கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காப்ல. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. அதையும் நெகோஷியபிள் பண்ணி வந்து பேசிக்கலாம். எயிட் ஹண்ட்ரடை பொறுத்தளவுக்கு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுக்கு மூணு எயிட் ஹண்ட்ரடா இருக்கு. உங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எயிட் ஹண்ட்ரட் வந்து சூஸ் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதுவும் நெகோஷியபிள் கண்டிப்பாக பண்ணி வந்து கொடுப்பாங்க. இது ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. அந்த வண்டி நாற்பத்தஞ்சாயிரம், அது அறுபத்தி ஏழாயிரம் ரூபா. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா அந்த பட்ஜெட் ரேஞ்சில் அடுத்த வண்டிகளை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் வேகனார். லோ பட்ஜெட்ல நிறைய பேர் வேகனார் கேட்டீங்க. இன்னைக்கு அப்டேட்ல இவங்க வசந்த மோட்டார்ஸ்ல வந்து அப்டேட்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் கரண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக தான் கரண்ட் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி சம்திங் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு இப்போ வரைக்குமே. வண்டி சைட் லுக்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு A C, power steering, power window எல்லாமே வந்து வருது. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. சாரிங்க, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏசி, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ, சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் பாருங்க. ஒரு லோ பட்ஜெட்ல நீங்க வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இவங்களை Contact பண்ணிக்கலாம். ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ்க்கு இந்த வேகனாரை நீங்க வந்து பேசி வந்து எடுத்துக்கலாம். நல்ல ப்ரைஸ்க்கு வந்து பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் வெறும் ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. இந்த ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டாடா இண்டிகோ இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டவங்களுக்கு ஒரு இண்டிகோ. இது ஒரு டீ சென்டர் தான். இப்போ ஓன் போர்டா மாறிடுச்சு. டிஎன் ஐம்பத்தெட்டு அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. முக்கியமா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்போ வந்திருக்கும். பேக் ரெண்டு ஆவரேஜாக வந்திருக்கு. டிக்கி ஸ்பேஸோட வரக்கூடிய வண்டி. வண்டி இன்ஜின்லாம் நல்லா இருக்கும்னு இருக்காப்ல. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்க. ரியர் ஏசி நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங்கு பவர் விண்டோ வந்து கொடுத்துருக்குறாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் ரெண்டு அந்த விண்டோ வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் சைடு சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. டீசர் ரெண்டு இப்போ ஒன் போர்டா மாறிடுச்சு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து இந்த வண்டியை தரமாக வந்து வாங்கிக்கலாம். அடுத்து வசந்த மோட்டார்ஸில் இது வந்து நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு வண்டி வந்துச்சு. ஒரு கஸ்டமர் கொடுக்கணும்னு சொல்லி இவங்ககிட்ட கொண்டாந்து விட்டுருக்காங்க போல. ஸோ இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இப்போ உள்ள வந்து சரண்டர் கண்டிஷனாக உள்ள கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இப்படியே அதாவது டீ போர்டாக வேணும்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இல்லை எனக்கு ஓன் போர்டை மாற்றி வேணும் அப்படின்னா டேக்ஸி எல்லாம் கட்டி கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணணும்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஸோ இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு டிமாண்டான வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்டீரியர் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே பேக் சைடு வீலாம் பாருங்க. டாப் கேரியர் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே பேக் சைடு வீலாம் காமிங்க. இந்த செவர்லெட் டவேரா வேணும்னா நீங்கள் வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கொண்டாந்தா இப்போ இருக்கிற கண்டிஷனில் டீ போர்டாவே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஓன் போர்டா வேணும்னா கூட அவங்க ஓன் போர்டா மாற்றி கொடுக்குறதுக்கும், ஏன்னா உள்ள வந்து அவங்க வந்து ஃபுல்லாக சரண்டர் பண்ணியாச்சு. ஸோ ஓன் போர்டா கேட்டால் கூட ஓன் போர்டா பண்ணி கொடுத்துருவாங்க. மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா அப்படின்னா சொல்கிறாங்க இப்போ. ஸோ வண்டி வேணும்னா நேரில் வந்து வாருங்க, ரேட்டை வந்து குறைச்சி பேசிக்கலாம். நேரில் வந்து குறைச்சி பேசி நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு டவேராவை வாங்கிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வசந்த மோட்டார்ஸனோட Contact நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளெல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டு கண்டிப்பாக வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. ஸோ நேரில் வந்து குறைச்சி பேசி நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கிக்கோங்க. லோ பட்ஜெட்டில் வண்டிகள் யாராவது தேடிட்டு இருக்காங்கன்னா மஸ்ட் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. மீண்டும் இதே மாதிரி சூப்பரான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.